வணக்கம், ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் நாங்கள் நம்மளுக்கெல்லாம் சகல தோஷத்தை நீக்கி செல்வாக்கு கொடுத்து எல்லாத்துக்கும் மனக்கவலை தீர்த்து வச்சு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாய் கொடுக்க வேண்டுமாய் அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை கேட்டுக்கொள்கிறோம். எல்லாத்துக்கும் தொழில் நல்லா இருந்து லாபம் கிடைச்சி குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் படிப்பு நல்லா வந்து நல்லா செல்வாக்காக இருக்கணும் அப்பா முருகா. அவங்கவுங்களுக்கு என்ன தேவை நன்மையோ அது உனக்கு தான் தெரியும். அந்த நன்மையை பூரா நடத்தி வச்சு பக்கத்தோட இந்த பாதுகாக்கணும் அப்பா முருகா. ஓம் சிங் சிங் சங் சிங் சாம்பவித்ராய் நமோ அம்மா சுவாகா. ஓம் சிங் சிங் சங் சிங் சாம்பவித்ராய் நமோ அம்மா. ஓம் யாதேவி சர்வபூதேசு வஸ்மத் வஜ்ரயோ லட்சுமி பூர்புவலட்சுமி சுவாகா காலகம் சம்சிதா ஸ்ரீ லட்சுமாதா நமஸ்தஸ்தியே நமஸ்தஸ்தி நமோ நமக. வீடியோ பார்க்குற மக்கள் அனைவத்துக்கும் முருகனோட அருள் என்றும் செல்வாக்கா கிடைக்கிட்டு. ஓம் யாதேவி சர்வபூதேசு வஸ்மத் வஜ்ரயோ லட்சுமி பூர்புவலட்சுமி சுவாகா காலகம் சம்சிதா ஸ்ரீ லட்சுமாதா நமஸ்தஸ்தி நமஸ்தஸ்தி நமோ நமகம். பால வேதாந்த வாவாசம் போகக்கன்பா வாழைப்பூ நேர் மாடுவளத்தை சாலமா மா வாசம் போகும் அதிசேரார் மாபூதம் பா பாதம் தந்த வேளவா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. ஓம் யோவை கந்த புஷ்ட சங்கு சத்தியம் ஞானம் பரமாத்வைதம் காராத்ம பிரமஸ்மேத்வம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். ஓம் யோவை கந்த புஷ்ட சங்கு சத்தியம் ஞானம் பரமாத்வைதம் காராத்ம பரமஸ்மேத்வம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. ஓம் யாதேவி சர்வபூதேசு வஸ்மத் வஜ்ரயோக லட்சுமி பூர்பூ லட்சுமி சுவாகா காலகம் சம்சிதா ஸ்ரீ லட்சுமி மாதா நமசஸ்தி நமசஸ்தி நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, எல்லாத்துக்கும் இந்த வருஷம் இனிமையான வருஷமாக அமைய எல்லாமல்ல அந்த பரம்பொருளுக்கெல்லாம் பாத்திரமாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு குபேர சம்பத்ரூபே குருநாதர் அனுக்கிரக. ஓம் சரவணபவாகிரி, ஓம் சரவணபவாகிரி, ஓம் சரவணபவாகிரி, ஓம் சரவணபவாகிரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நன்மையாக நடத்தி சகல துன்பங்களும் நீக்கி அவங்க எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள் கொடுத்து அனுக்கிரகம் பண்ண வேணும் அப்பா ஆண்டவா. நம்ம வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நீ செல்வாக்கு கொடுத்து சகல துன்பத்தையும் நீக்கி அருள் புரிய வேணும் அப்பா. வெற்றிவேல் முருகா. வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.